Taste Daily. Taste the Daily.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் பதினொன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை, பூசம் நட்சத்திரம். பணத்துக்கு விலை போகின்ற நபர்கள். இந்த சுலோகம் இந்த காலத்தில் ஏற்பட்டது அல்ல, எத்தனையோ வருடங்களுக்கு முன்பு ஏற்பட்டது. இருப்பினும் அந்த சுலோகத்தையும் அதற்குண்டான அர்த்தத்தையும் பார்ப்போம். பணத்தாசையால் விலை போகின்ற நபர்கள், இவர்களில் சிலர் நன்றி மறப்பவர்களாகவும் இருப்பார்கள். இவர்களை பற்றிய ஒரு குறிப்பு ஒன்று இருக்கிறது, அதை சொல்கிறேன். இரண்டாம் வீட்டுக்கு உடையவன் சனி வீடு ஏற, அவனை சனி பார்க்க. பத்தாம் வீட்டுக்கு உடையவன் எட்டில் இருக்க அல்லது மகரம் கும்பம் இந்த வீடுகளில் இருக்க கண்டிப்பாய் விலை போவான். பணத்தாசையால் பாவங்களை செய்ய தயங்கான், தயங்க மாட்டான் என்று அர்த்தம். இப்பொழுது அதனுடைய விளக்கத்தை சற்று பார்ப்போம். இரண்டாம் வீட்டுக்கு உடையவன், இரண்டாம் வீடு எதை எதை சொல்லும்? வாக்கினை சொல்லும், கல்வியை சொல்லும், பணத்தை சொல்லும். தனகாரகன் என்ற பெயர். இந்த பணத்துக்கு உடைய அந்த இரண்டாம் வீட்டுக்கு உடையவன் சனி வீடற. சனி வீடு எது? மகரம் கும்பம். இது நிற்க. சனியை ஏன் குறிப்பிட்டு சொன்னார்கள்? கிரகங்கள் இரண்டு வகை, கௌரவர் பாண்டவர் போல் வைத்துக் கொள்ளுங்கள். இதில் குரு, சுக்கிரன், புதன், வளர்பிறை சந்திரன் நல்லோர், சாஸ்திரம் சொல்லுகின்ற ஒரு கணக்கு. செவ்வாய், சனி, ராகு, கேது தீயோர். எனவே சனி வீட்டில் இருக்க, இரண்டுக்குடையவன் சனி வீடு ஏற இருக்க, சனி பார்க்க, அந்த வீட்டில் இருக்கும்போது இப்படி செய்யலாமா என்ற ஆசை வரும். சனி நோக்கினால் அதை செயல்படுத்த செய்யும்.
ஆம், வீட்டிலே ஒரு கோட் பெயிண்ட் அடிக்கிறார்கள், இன்னொரு ஒரு கோட் அடித்தால் ஒளி நன்றாக இருக்கும் அல்லவா, நிறம். மீண்டும் ஒரு விஷயம், ஒரு வஸ்து இணைந்தால் அது வலுப்படும். இதுதான் கணக்கு. ஆக இரண்டாம் வீட்டுக்குடையவன் சனி வீட்டில் இருக்க, சனி அவனை நோக்க பார்க்க. பத்தாம் வீட்டுக்கு உடையவன், பத்தாம் வீடு கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், தான் செய்யும் செயல்களுக்கு அந்த இடம் பொறுப்பு. அவன் எட்டில் இருக்க அஷ்டமம், கெட்ட விஷயத்திற்கும் வரும், தாமதத்திற்கும் வரும், கஷ்டத்திற்கும் வரும். அந்த அஷ்டமத்தில் இருக்க. இல்லை என்றால் மகரம் கும்பம் என்ற சனி வீடுகளில் இருக்க, அவன் பணத்தாசையால் பாவங்கள் செய்ய தயங்க மாட்டான். இப்படி ஒரு சூழ்நிலை இருந்து சுபர்கள் பார்த்தால் அப்படி இல்லை, சாஸ்திரம் சொல்லுகிறது. சுபர் பார்ப்பின், அதுவும் குரு பார்த்து விட்டால் இந்த குணம் இருக்காது, சொல்லப்போனால் நல்லவனாக இருப்பான் என்று சொல்லுகிறது. பாவர்கள் பார்த்தால் இந்த குணம் தப்பாது, அடித்துச் சொல்கிறது. ஆக இரண்டுக்கு உடையவன் அவன்தான் இந்த பணத்திற்கு காரகன். சனி வீடேற, சனி அவனை பார்க்க, பத்துக்குடையவன் எட்டிலோ அல்லது மகரம் கும்பத்திலோ இருந்தால் சுபர் பார்த்தால் நன்று இல்லை, பாவிகள் பார்த்தால் இந்த கெட்ட குணம் தப்பாது. அன்பர்களே, இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, எடுத்த செயலை நல்லபடியாக முடித்து சந்தோஷப்படுகின்ற அளவுக்கு லாபத்தை பெறும் நாள் இந்த நாள். இவையெல்லாம் உங்களுடைய திறமையை காட்டி பெறுவதாக இருக்கும். ரிஷபராசி அன்பர்களே, நல்ல முயற்சி இன்று உங்கள் முயற்சி. அந்த முயற்சியும் பாராட்டுக்கு உரிய ஒரு செயலை செய்வதற்காக இருக்கிறது. இருந்து நீங்கள் பாராட்டை பெறுவதாகவும் காட்டுகிறது. இந்த நாள் நீங்கள் புகழ் பெறும் நாள்.
மிதுன ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி அவப்பெயர், ஒரு கெட்ட பெயர். மறுபாதி நல்ல பெயர், புகழ். இந்த இரண்டும் ஒருங்கே இன்று உங்களுக்கு நடக்கும். கடகராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். முதற்பாதி விரும்பி வரவேற்பார்கள், புகழுவார்கள், இப்படியெல்லாம் நடக்கும். மறுபாதி அவர்களால் உங்களுக்கு கஷ்டம் ஏற்படும் பல வகைகளில். எனவே மதியத்திற்கு பிறகு சற்று கவனம். சிம்மராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி உறவில் விரிசல், மறுபாதி சீர்கெட்டு போன உறவு சரியாகும். காலையில்தான், மதியம் வரையில்தான் இந்த கஷ்டம், அதன் பின் இல்லை, தானே ஒரு தீர்வு ஏற்படுகிறது. கன்னிராசி அன்பர்களே, உங்களது புத்திசாலித்தனமும் ஏற்கனவே நீங்கள் பெற்றிருந்த அனுபவ அறிவும் இணைந்து ஒரு வேலையை செய்து அதில் லாபத்தை காணும் நாள் இந்த நாள். துலாம் ராசி அன்பர்களே, உங்கள் திறமையையும் நேர்மையையும் ஒருங்கே காட்டி, நீங்கள் செய்யும் செயலில் காட்டி, அந்த செயலால் பல நன்மைகளை பெற்றுக்கொள்ளும் நாள் இந்த நாள். நல்ல நாள் இந்த நாள். விருச்சக ராசி அன்பர்களே, உங்களது முயற்சியும் உங்களது திறமையான செயலும் ஒரு நல்ல பெயரை எடுப்பதற்காக இருக்கிறது இன்று. அது வெற்றியை கொடுக்கிறது, நற்பெயர் உண்டு.
தனுசு ராசி அன்பர்களே, உங்களுக்கு மட்டுமே நன்கு புரிந்த ஆனால் நன்மையை செய்யக்கூடிய ஒரு விஷயம், ஒரு கோட்பாடு, ஒரு புது வழி, இதை அடுத்தவர்களுக்கும் விளக்கிச் சொல்லி அவர்களையும் ஒப்புக்கொள்ளச் செய்யும் உங்கள் முயற்சி வெற்றியை கொடுக்கும். மகர ராசி அன்பர்களே, பிரிந்து இருக்கின்ற இரு உறவுகளை இணைக்கும் உங்கள் முயற்சி இன்று வெற்றியை கொடுக்கிறது. இந்த நாள் ஒரு புண்ணியத்தை நீங்கள் செய்யும் நாள். கும்பராசி அன்பர்களே, உங்களுக்கு பயன்படாத, உங்களுக்கு நல்லதை செய்யாத, ஆனால் இது நாள் வரை உங்களோடைய இருந்த ஒரு கெட்ட விஷயம் இன்று உங்களை விட்டு அகலும். அப்படி என்றால் நல்ல நாள் இந்த நாள். மீனராசி அன்பர்களே, வரவும் சரி செலவும் சரி, இந்த இரண்டினாலும் உங்களுக்கு நற்பெயர் ஏற்படுகிறது. வரவுக்கு சரி, செலவுக்கு எப்படி ஏற்படும்? ஏற்படுகிறது. திறமையாக சம்பாதிக்கின்றீர்கள், மதிப்பு கூடுகிறது, ஒப்புக்கொள்ளலாம். செலவு, புண்ணிய காரியம் செய்கின்றீர்கள், தர்ம காரியத்தை செய்கின்றீர்கள், எனவே மதிப்பு கூடுகிறது. இந்த இரண்டு நன்மைகளும் இன்று உங்களுக்கு ஏற்படும். அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.